நீங்கள் தாடி மாத்திரம் பெருசாக வளர்த்தீங்கன்னா கவிஞர் வான்னு. இன்னொரு காசு சொல்லு, தாடி மாத்திரம் வச்சா வாலி சொல்கிறேன் எழுதுக்க. அன்பே பொன்னி, ஆனால் அந்த பொண்ணு பேர் பொன்னி இல்லைனே கௌரி. டேய் அரிசியை சொல்லுண்டா, சொல்கிறத எழுதுடா. நீ ஒரு அரிசி தினமும் என்னை தரிசி, நீ ஒரு மல்லி எங்கள் அம்மா உனக்கு வில்லி, நீ ஒரு சேமியா எங்கள் அம்மா உனக்கு மாமியா, மொத்தத்தில் நீ ஒரு பெருங்காயம் என் இதயத்தில் ஏற்படுத்துகிற பெருங்காயம்.
மாமியா.
கலகலப்புல சந்தான சார் கூட. அதில் வந்து சந்தான சார் வந்து காமெடி சென்ஸ் ஜாஸ்தி.
ம்.
அவர் சுந்தரிசில் சில இதெல்லாம் சேர்த்து எழுதுவார். காரில் வந்துகிட்டே இருப்போம். பாஸ் நான் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கிறேன், ஏன்டா பின்னாடி தூக்கி தூக்கி போடுங்க, டம்மான்னு அடிப்பார். அதெல்லாம் தேட்டரில் பெரிய கிளாப்ஸு. உடனே பாக்யராஜ் அவர் லெட்டர் கொடுத்து அவர் அனுப்பிச்சி விட்டுருக்காரு. அவர் எங்களை வந்து சந்தித்தார் படம் ரிலீஸ் ஆன பிறகு.
நீங்கள் வந்து அப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
ஆமாம், அந்த படத்தில் ஒரு சீன் நடிச்சிருப்பேன்.
ம்.
இப்போ டேரக்டர் லெட்டர் பார்த்தோன்னா நீங்கள் அடுத்த படம் ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ர ரவிசங்கர் கூட ஒர்க் பண்ணார்.
ஒரு கடிதம் ஒன்று அவருக்காக எழுதியிருக்கோம், படிக்கலாங்களா?
படிங்க,
அன்புள்ள ரா ரவிசங்கர், இந்த கடிதம் உங்களை வந்தடையும் போது நீங்கள் உயிரோடு இல்லை என்றால் அது என் துர்பாக்கியம். நான் உங்களை பார்க்காதது என்னோட கஷ்டகாலம். உன் வரியுடனே இந்த கடிதத்தை முடிக்கிறேன். நீ இருந்தால் என்ன, நீ மறந்தால் என்ன, நீ என்னை மறுத்தால் என்ன, நீ தந்த பாடலும் காதலும் எனக்கும் உன் ரசிகர்களுக்கும் போதுமே. அன்புடன் தமிழன் ரமேஷ். ஓகே வாங்க.
சூப்பராக இருக்கும். இல்லை அவரை பற்றி நீங்கள் எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்க, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது.
ம்.
இதை அவர் இந்த இதை கேட்டிருந்தாருன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்.
சரி.
இந்த நேரத்தில் அவர் இல்லை, அதான் பெரிய வருத்தமாக இருக்குது. அம்மா மாப்பிள்ளை தமிழன்டா வந்திருக்காக மற்றும் தமிழ் ரசிகர்கள் வந்திருக்காக, வாம்மா மின்னல்.
தமிழன் ரமேஷ் வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
உங்களுக்கு பிடித்த பாடல்கள், பாடலாசிரியர்கள் பற்றி சொல்லுங்கண்ணே.
பா விஜய், விவேகா, பழனி பாரதி, யுகபாரதி.
ம். ம்.
நான் வந்து கம்போசிங்கு ஆனந்தம் படத்துக்கு ஏற்காடு போயிருந்தோம்.
ம்.
அப்போ யுகபாரதி லிரிக்ஸ் நான் தான் கொண்டு போயிருந்தேன்.
ம்.
லிங்கசாமின்னு அப்புறம் வந்தாங்க.
ஆ.
அதான் அவர் தான் அறிமுகப்படுத்திட்டார். பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், அந்த பாட்டு வந்து பெரிய ஹிட்டாச்சு.
வட்டம் பார்த்தேன்.
அந்த எது எது வட்டங்கிறத அதை கலெக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு.
ம்.
அது அவர் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அறிவுமதி சார்,
ஐயோ, லெஜெண்டரி. நிறைய பாடலாசிரியர்கள் வந்து அவர் வீட்டில இருந்து தான் வந்திருக்காங்க, அவர் ஆஃபீஸ்ல இருந்து தான் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
அதான் உண்மை. நேற்று கூட அந்த இந்த பாட்டு பார்த்தேன், மோகன்லால்
ஆ, அந்த இந்த சிறைச்சாலை சொல்றீங்க.
அவர் தான் எழுதியிருந்தார்.
ம்.
ரொம்ப அருமையான கவிஞர். அவர் பாசுறது தான் நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க.
ம். ம்.
முத்துக்குமார் ரொம்ப பிடிக்கும்.
முத்துக்குமார்லாம் நான் டை ஹார்ட் ஃபேன் இப்போ அவரை பற்றி படி செம்மையா இருக்கும்.
இன்றைக்கி பெரிய பெரிய கவிஞர் முத்து விஜயன் ஒரு கவிஞர் இருந்தார், அவரும் தவறி போயிட்டார்.
ஆமாம் ஆமாம். ம்.
அவர் எழில் சார்கிட்ட வந்தபோது வாய்ப்பு கேட்டார்.
எஸ் ஏ ராஜ்குமார்கிட்ட போங்கன்னாரு. எஸ் ஏ ராஜ்குமார் டியூன் கொடுத்தாரு.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் வந்து போகிறேன்.
இல்லை இல்லை, மேகமாய் வந்து போனது, அதுவும் அவர் தான் இருந்தார்.
ஓகே.
கண்ணுக்குள் உணர்ந்து கண்ணம்மா அவர் தான் இருந்தார்.
ஆ கண்ணுக்குள்ள.
அவர் நல்ல கவிஞர். ரவிசங்கர் எல்லா வசதியும் இருந்துச்சு.
ம்.
முத்துவிஜயனுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
அதனால் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போய் இறந்து போயிட்டார். நிறைய கவிஞர் நிறைய வர்றாங்க, எல்லாம் திறமையாக எழுதுறாங்க.
ம். ம்.
இப்போ ரகுமான் சாரே வந்து நம்ம அந்த பொன்னியின் செல்வன் படத்துக்கு ஒரு புது கவிஞர் தான் அறிமுகப்படுத்தினார்.
ம். இந்த மாயி படத்துக்குள்ள நீங்க அந்த மாடுலேஷன் வைக்க எப்படி அவரு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்க?
இல்லை இல்லை, அது மதுரையில் டவுன் ரோட்டில் ஜெனிதா அப்படிங்கிற கடை கண்ணாடி கடை இருக்குது.
ஓகே.
நாங்கள் பரீட்சை லீவுலாம் அங்கே போய் வேலை பார்ப்போம்.
ஓகே.
ஈவினிங் டேஸில் அங்கே போய்வோம். பாய் சோம்சா டீலாம் வாங்கி தருவார்.
ம். ம்.
அவர் பேசுகிறது அப்படி தான் பேசுவார்.
ம்.
பங்கு லட்சுமணன் உட்காருங்க டீ, லட்சுமணன் வந்திருக்கேன் திரியில ஒரு ஒன் பை டூ டீ வாங்கிட்டு போட்டா. அண்ணே உங்களுக்கு இல்லாத கண்ணாடியை போட்டுருவோம்னே, எந்த ஊர் நீங்கள்? முஸ்லம்பட்டி. அப்படிங்களா? ஆண்டிப்பட்டில் தான் என் தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க, உங்கள் போட்டுருவோம் கண்ணாடியை. இதை மாதிரி நான் வந்து சூப்பர் ஆஃபீஸில் நைட் நைட்டு இதில் காமெடியாக பண்ணி காமிட்டே இருப்பேன்.
ரைட், அதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம பேசுகிற மாதிரி.
அப்போ வந்து சசி சார் வந்து நோட் பண்ணிட்டு, லட்சுமணன் என் படத்தில் ஒரு கிளைமாக்ஸ் வருது, இதை வந்து நீங்கள் பேசி நடிச்சிருங்கன்னாரு.
ம்.
பண்ண சொல்லாமலே படத்தை கிளைமாக்ஸில் அது பெரிய ஹிட்டாச்சு.
ம்.
அது தேட்டரில் கிளாப் சொன்னோன்னே மாயி டேரக்டர் வந்து இந்த டேலாக் எழுதி பேசினார். அதான் அது, அம்மா மாயன்னு வந்திருக்காக, மாப்பிள்ளை முக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக, வாம்மா மின்னல்.
மைண்ட் வந்து
அது பெரிய கிளிக்காச்சு.
குட்டி வாலியா நீங்க வந்து அந்த கவிதை எழுதுவீங்க.
ம்
நீங்க ஆக்சுவலா ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து அந்த படத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆனீங்கல்ல?
ஆமாம் ஆமாம். அது மம்முட்டி அன்றைக்கி வர லேட் ஆகி போச்சு.
ஓகே.
அப்போ அந்த நேரத்தில் சவுதி சார் என்ன பண்ணுறதுனால அப்புறம் கோவை மகேந்திரன் ஒரு மெமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, அவர் தான் அந்த காமெடி எழுதி கொடுத்தார்.
ம்.
அது விளையாட்டுத்தனமாக எடுத்தோம். படத்தை வச்சோம், பெரிய கிளிக் ஆச்சு.
ம்.
நான் மளிகை கடையில் இருப்பேன்.
ஆ.
பெஞ்சமின் வருவார்.
ம்.
அண்ணே ஒரு டிம்மி பேப்பர் கொண்டேன் இந்தாடா, அண்ணே ஒரு பேனா கொண்டேன் இந்தாடா, அண்ணே அப்படியே ஒரு கவிதை டி இது மளிகை கட்டுறா போடா அந்த பக்கம்.
<laughs>
இல்லைண்ணே உங்களை பார்த்தா கவிஞர் கண்ணதாசமாக இருக்குண்ணே. என்னடா சொல்கிற, நீங்கள் தாடி மாத்திரம் பெருசாக வளர்த்தீங்கன்னா கவிஞர் வான்னு. இன்னொரு காசு சொல்லு, தாடி மாத்திரம் வச்சா வாலி சொல்கிறேன் எழுதுக்க அன்பே பொன்னி. அண்ணே அந்த பொண்ணு பேர் பொன்னி இல்லைண்ணே கௌரி. டேய் அரிசியை சொல்லுண்டா, சொல்கிறத எழுதுடா. நீ ஒரு அரிசி தினமும் என்னை தரிசி, நீ ஒரு பருப்பு உன்னை பார்க்காட்டினா தப்பு, நீ ஒரு சர்க்கரை என் மேலே காட்டு அக்கறை, நீ ஒரு மிளகா நீ தான் உலக அழகா, நீ ஒரு மல்லி எங்கள் அம்மா உனக்கு வில்லி, நீ ஒரு சேமியா எங்கள் அம்மா உனக்கு மாமியா, மொத்தத்தில் நீ ஒரு பெருங்காயம் என் இதயத்தில் ஏற்படுத்துகிற பெருங்காயம்.
அக்கறை. மாமியா.
ஆனால் என் கவிதைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குண்ணே. அப்புறம் என்ன கொண்டு கொடுக்கணும் தானே? இல்லைண்ணா எப்படி கொடுக்குறது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இல்லை உங்களை பார்த்தா எங்கள் மாமா இருக்குது எல்லாம் சோடா பாட்டில் பெரிய கிட்டாச்சுங்க.
சுந்தர்சி சாரோட உங்களோட கனெக்ஷன் பாண்டிங் எங்க இருந்து நடந்தது?
நான் தலைநகர் படத்தில் அதில் வந்து ஒரு ரவுடியாக பஸ்ஸில் ஏறி கலாட்டா பண்ணுவேன் சுந்தரசிக்கிட்ட.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
அப்புறம் என்னைய ஒரு மொ மொட்டை மாடியில் கட்டி வச்சு அடிப்பாங்க, மூட்டையை கலப்புவாங்க, அப்புறம் வாமிட் எடுப்பேன், ரத்தம் வரும்.
அடி அடி அடிப்பாங்க. ரத்தம் இது வந்து வெளியே வருவீங்க.
அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, தேட்டர் கிளாப்ஸ் ஆச்சு. அதுலேருந்து சுந்தர்சி எனக்கு தொடர்ந்து கொடுப்பாரு. அப்படியே எல்லா படத்துலையும் வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தார். இதில் கலகலப்பில் சந்தான சார் கூட. அதில் வந்து சந்தான சார் வந்து காமெடி சென்ஸ் ஜாஸ்தி.
ம்.
அவர் சுந்தரி சில இதெல்லாம் சேர்த்து எழுதுவார். காரில் வந்துகிட்டே இருப்போம். பாஸ் நான் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கிறேன், ஏன்டா பின்னாடி தூக்கி தூக்கி போடுனார், டம்மான்னு அடிப்பார். அதெல்லாம் தேட்டரில் பெரிய கிளாப்ஸு. பாஸ் டயர்டாக இருக்குது, சாப்பிட்டு சாயந்தரம் தேடுவோமே. ஆமாம், அது ஒன்று. பாஸ் நம்மளுக்கும் இல்ச்சா பையன் கிடைப்பான் பாஸ், இதான் வந்துட்டான் நான் இளவரசா, அது மாதிரி.
அவ
அது நல்ல நல்ல.
மூணு டைமிங்கு மூணு டைமிங் காமெடியுமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருக்கும். ரவிசங்கர் பாடலாசிரியரை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக என்னுடைய டாப் ஐம்பது பாடலாசிரியர்கள் லிஸ்ட்டில் அவர் அவரும் இருந்திருக்கார். நான் ஆக்சுவலாக இந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அவர் வந்து பேட்டி எடுக்க வேண்டியது. சமீப காலங்களில் அவர் இல்லை அப்படின்றது என்னால்.
ரவிசங்கருங்கிறவர் வந்து பாக்யராஜ் சார்கிட்ட வந்து பாக்கியா பத்திரிகையில் வந்து சிறுகதையெல்லாம் தொகுத்து வழங்கினார்.
ம்.
அது பாக்யராஜ் சார் யதார்த்தமாக அந்த கவிதையை படித்த உடனே, சிறுகதையை படித்த உடனே அவர் கார் விட்டு அனுப்பிச்சி விட்டார். தொடர்ந்து பத்திரிகையாளர் ப பணியாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரை சேர்த்துக்கிட்டார் இது நம்மால் படத்துலேருந்து. அப்படியே அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு அவர் திறமைகள்லாம் வளர்த்துக்கிட்டார். வசனம்லாம் எழுதுவார். அவர் கூட சப்போர்ட்டிங்காக இருந்தார். கோ டைரக்டர் மோகன் இருந்தார். ஒரு காலகட்டத்தில் எயிட்டி நைன் நைன்ட்டியில் புது வருஷம் ரிலீஸ் ஆச்சு, ஏப்ரல் ஃபோர்டீன்த்து. படம் வந்து ரவிசங்கர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு விக்ரம் சார்கிட்ட பாக்கியராஜ் சொல்லியிருக்காரு, சார் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு படம் பார்த்ததில்லை சார், எப்படியாவது விக்ரம் சார்கிட்ட சேர்த்து விடுங்க அப்படின்ட்டுருக்காரு. உடனே பாக்கியராஜ் அவர் லெட்டர் கொடுத்து அவர் அனுப்பிச்சி விட்டுருக்காரு. அவர் எங்களை வந்து சந்தித்தார் படம் ரிலீஸ் ஆன பிறகு.
நீங்கள் வந்து அப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
ஆமாம், அந்த படத்தில் ஒரு சீன் நடிச்சிருப்பேன்.
ம்.
இப்போ டைரக்டர் லெட்டர் பார்த்தோன்னா நீங்கள் அடுத்த படம் ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ரவிசங்கர் கூட ஒர்க் பண்ணார். புதிய மன்னர்கள்னு ஒரு படம் பண்ணிக்கும்போது டைரக்டர் வந்து மியூசிக் டைரக்டருக்கும் அவருக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு.
ஏஆர் ரஹ்மானுக்கும் அவருக்கும் ஓகே.
சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அவர் கோரஸ் வைக்கனார், வேணான்னார். அப்புறமேல் வந்து வைரமுத்து சார் எழுதின லிரிக்கு வந்து டைரக்டருக்கு பிடிக்கல. சார் எனக்கு செட் ஆகலை சார் அப்படின்னாரு. ரெண்டு தடவை கரெக்ஷன் போனோம், அது இதே நல்லா இருக்கு அப்படின்னாரு. அவர் பிடிக்கல. நான் பழனி பாரதின்னு ஒரு பையனை அனுப்பிச்சி விட்றேன்,
ம்.
நீங்கள் லிரிக்கை நீங்கள் எழுதி கொடுங்க, எழுதி சொல்லுங்கள், எழுதுவார், பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னாரு.
அதான் நீ கட்டும் சேலை நம்ம அடிப்பு இல்லைன்னா அதெல்லாம் வரும்.
ம் பழனி பாரதி நான் தான் கூப்பிட்டு போனேன்.
ம்.
சுச்சுவேஷன் சொன்னார். சொன்ன உடனே அவர் வந்து எழுதினார், ரகுமான் பாடினார். சார் பழனி பாரதி ஓகே, இவரே எல்லா பாட்டும் எழுத வச்சுட்டாருனாரு. அப்படி தொடங்கின பயணம்தான். அதுக்கப்புறம் வந்து ரவிசங்கர், அதில் புதிய மன்னர்களில் பூவேனக்காலே ஒரு பாட்டு இருக்கும், ஒப்பியாரி பானி பூரி பம்பாய் நாரி நீதான் எங்கள் நகுமான.
நீ பூரி பம்பாய் காரி நகுமா நகுமா.
அதில் வந்து வாலி எழுதியிருந்தார், எஸ் ஏ ராஜா மியூசிக்கு.
ஆ ஆமாம், வாலி சார் தான் எழுதியிருப்பார் டைட்டில்.
அதில் சின்ன சின்ன லிரிக்லாம் வந்து ரவிசங்கர் எழுதி கொடுத்தாரு.
ஓகே, இதெல்லாம் ஆல் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்.
ஆமாம், டென்னிஸ் மேட்ச்சில் ஸ்டெபிகிராப் எம்பி குதிச்சா don't miss, இதெல்லாம் எழுதினோடனே டேரக்டர் பிடிச்சி போச்சு, அப்படியே இது பண்ணார்.
ம். வச்சுக்கிட்டாரு. ம்.
அப்புறம் சூரியவம்சம் படத்தில் வந்து ஒரு டியூன் கொடுத்தாரு.
சாரி சூரியன். ம்.
டியூன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரவிசங்கர் அதுக்கு பாட்டு எழுதுறீங்களான்னாரு, எழுதினார். ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேரை சொல்லு ரோசாப்பு. இது வந்து லிரிக் எழுந்தப்பறம் டியூன் போட்டோன்னு இன்னும் ரொம்ப மெருகேறிடுச்சு. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் பாட்டு எழுத ஆரம்பித்தார். அதில் டைட்டில் சாங் வந்து கலைக்குமார் எழுதியிருப்பார்.
ஆமாமா.
திருநாடு தேரழகா மகராசே நடையழகா, அந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. அதை வந்து டேரக்டர் வந்து இனிமேல் எதுக்கு நம்ம கவிஞர்லாம் போகணும், நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுத விட்டலாம்னு சொல்லிட்டு எழுத விட்டார். உன்னிடத்தில் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
ம்.
அதில் வந்து ஏதோ ஒரு பாட்டு என் காது, அது கலைக்குமார் எழுந்தது.
உன்னிடத்தில். ஆமா. ம்.
அந்த மாதிரி
அதுல வந்து அந்த இதான் வானம்பாடியில் அந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டு வரும்.
ம்
அதாவது அவங்க வந்து ரோஜா வந்து பாடகியாக உயர்ற ஒரு இடம் கங்கை அமரன் சார்ட்ட போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பாட்டு வரும், வானம்பாடியில் சந்திர உதயம் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு.
ம்
சூப்பரா இருக்கும். மோட்டிவேஷன் வைப் அது ஞாபகம் இருக்கு சார்.
பாவுஜய் நாங்கள் தான் அறிமுகப்படுத்தினோம்.
ம். ம்.
விவேகா நாங்கள் தான் அறிமுகப்படுத்தினோம். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர். மற்ற இது வரைக்கும் யார்ட்டையும் போனதில்லை, பெரிய லிரிக் ரைட்டர்லாம் போனதில்லை.
ம்.
புது வருஷத்தில் எல்லா பாட்டுமே கல ராஜ் எஸ் ஏ ராஜ்குமார்.
ம்.
ஒரு பாட்டு தான் முத்துலிங்கம். அது முத்துலிங்கம் எழுதின பாட்டுக்கு தேசிய விருது கிடச்சி, ஆயிரம் திருநா அந்த பாட்டுக்கு.
ஓகே, சூப்பர்.
அது மாதிரி டைரக்டர் வந்து புது புது ஆள் அறிமுகப்படுத்தணும்னு ஆசை. யார்ட்டுமே நம்ம கை கட்டக்கூடாது, பாஸ்டர் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம்.
ம்.
ரவிசங்கர்லாம் அப்படி வளர்த்து விட்டார். ரவிசங்கர்கிட்ட ஒரு கதை கேட்டார், சவுதி சார்ட்ட சொன்னார்.
ம்.
அந்த படம் தான் varushamellam vasantham.
செம படம்.
அந்த படத்தில் எல்லா பாட்டுமே அவர் தான் எழுதியிருப்பார்.
ம்.
அதில் enge antha vennila பெரிய ஹிட்டாச்சு.
அந்த vennila.
சமீப ஒரு ஒரு அவர் இறந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. நல்ல மனிதர்.
நட்பு ரீதியா நீங்க எப்பையிலேருந்து பேச ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற முதல் சந்திப்பு?
இல்லை, அவர் விக்ரம் சார் என்னைக்கு சேர்ந்தாரோ அன்னையிலேருந்து பேசுவார்.
ம்.
அவர் யார் பிடிச்சிருக்கோ அவங்களாம் பேசுவார், எல்லா பாட்டையும் பேச மாட்டார்.
ம்.
இந்த இதே சந்தில் தான் ஒரு ஃப்ளாட்டு, அங்கே தான் குடியிருந்தார்.
ம். ம். ஆ.
ஆனால் அந்த வீடு கூட எனக்கு தெரியாது, இறந்த பிறகு தான் தெரியும்.
ஓ!
ரோட்டில் சந்திச்சுக்குவோம், பேசிக்குவோம், வீடுலாம் சொல்ல மாட்டார். எங்கே விநாயகர் கோயில் இருக்கு அங்கே நின்று கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணுவார். அப்படிப்பட்ட மனுஷன், நல்ல மனுஷன்.
அவர் தனிமைய விரும்புற ஒரு ஆள்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், தனிமையாக இருந்தார்.
தனியாவே இருக்கணும். ம்.
நானும் பேச்சுலர் தான்.
ம் ம்
அப்போ சந்தித்து பேசிக்குவோம். அவருக்கு உடலில் ஏதாவது பிரச்சனைனா யார்ட்டையும் சொல்ல மாட்டார். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் அவரே எடுத்துக்குவார். கழுத்தில் ஒரு நரம்பு பிரச்சனை, அதை கொஞ்சம் எல்லா பேர்ட்டையும் சொல்லியிருந்தால் ஒரு ஸ்டெப் எடுத்து நரம்பியல் நிபுணர் நிறைய பேர்ட்ட காமிச்சு அதை சரி பண்ணிடலாம்.
ம்
அது உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சூசைட் பண்ணிக்கிட்டார்.
ஒரு கடிதம் ஒன்று அவருக்காக எழுதியிருக்கோம், படிக்கலாங்களா?
படிங்க,
அன்புள்ள ரா ரவிசங்கர், இந்த கடிதம் உங்களை வந்தடையும் போது நீங்கள் உயிரோடு இல்லை என்றால் அது என் துர்பாக்கியம். நான் உங்களை பார்க்காதது என்னோட கஷ்டகாலம். உன்னை வாழ்த்திட உன்னை கொண்டாடிட வந்த உன் ரசிகனுக்கு பெரிய ஏமாற்றம் இது. உன் பூத உடல் மட்டுமே பிரிந்திருக்கிறது, ஆனால் உன் ஆசையும் கனவுகளும் எங்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. எனக்கு இது பர்சனலி ஃபேவரட் லைன். ரோஜா செடிகள் நட்டு உயிரை நீராய் விட்டு கூந்தலுக்கு பூ வளர்ப்பேன், வெட்கம் வீசும் ரோஜா வெளியே வரும் நேரத்தில் வெயிலுக்கு தடை விதிப்பேன். இப்படியெல்லாம் காதலை வர்ணித்து எழுதிய உனக்கா ஒரு காதலி கூட இல்லை? ஒருவேளை இப்படிப்பட்ட காதல் வரிகளை ஏன் மனிதர்களிடம் சொல்லி அவதிப்படுகிறாய் என்று உன் காதலை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என இறைவன் அழைத்தாரா? திரும்பும் எந்த திசையிலும் உன் பாடல்கள் இனி கேட்குமே. உன் ரசிகனாக குயில் கூட்டமும் வரிசையில் வந்து சேருமே. மனசுக்கு மனசு பாலங்கள் போட பாட்டுக்கள் போதுமடா. உண்மையில் இப்போது உணர்கிறேன் உன் தனிமையை, உன் தவிப்பை, நீ தேடிய அன்பை. கனவுகளில் பேர் எழுதி காத்திருக்கிறோம் நாங்கள். உன்னிடம் நாங்கள் கற்கும் பாடம், உதவுபவரோ நண்பரோ உறவோ சொந்தமோ நேரம் ஒதுக்குங்கள். அவர்கள் தூரம் சென்று விட்டால் பாரமாகி விடமாட்டார்கள். உன் வரியுடனே இந்த கடிதத்தை முடிக்கிறேன். நீ இருந்தால் என்ன, நீ மறந்தால் என்ன, நீ என்னை மறுத்தால் என்ன, நீ தந்த பாடலும் காதலும் எனக்கும் உன் ரசிகர்களுக்கும் போதுமே. அன்புடன் தமிழன் ரமேஷ். ஓகேவாங்க.
சூப்பராக இருக்குது.
ஒரு கையெழுத்துன்னு உங்க ஞாபகம் அவரோட இதுக்காக நான் நான் வாங்கிக்கிறேன். நீங்க ஏதாவது அவர்கிட்ட ஒரு வேளை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அது இந்த கடிதத்தை சொல்லிட்டேனா?
இல்லை, அவரை பற்றி நீங்கள் எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்க.
ம்
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இதை அவர் இந்த இதை கேட்டிருந்தாருன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்.
சரி.
இந்த நேரத்தில் அவர் இல்லை, அதான் பெரிய வருத்தமாக இருக்குது.
கடைசியா அவரோட சந்தித்த உரையாடல்.
திருப்பி எனக்கு ஒரு ஒரு பதினொன்று ஃபோன் பண்ணார்.
ம்
சொல்ல இந்த மாதிரி அப்பா தவறி போயிட்டாருனாரு. தெரிஞ்சவங்களாம் சொல்லியிருந்தார். உடனே ரவிசங்கர் சார் ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் இந்த மாதிரி சிற்பி அப்பா தவறிட்டார் அப்படின்னு. அப்படின்னோடனே உடனே அவர் சிற்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்போ கொஞ்சம் அவர் நடக்க முடியல. ஆ ஃபோன் பண்ணி தான் விசாரிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணார். அப்புறம் சிற்பி சார் என்ன ரவிசங்கர் ஃபோன் பண்ணார் அப்படின்னாரு. அதான் நான் கடைசியாக பேசினது.
ம் அவர் எழுதின பாடல்கள்ல உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல், பர்சனல் ஃபேவரட் ஏதாவது மூணு பாட்டு?
ரோசாப்பு ரோசாப்பு, enge antha vennila, அது பிடிக்கும்.
ம் ம் அப்புறம் அதிலே வந்து அந்த அடி அனார்கலின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பா இயக்குனராக இருக்கிறப்ப உங்கள்கிட்ட ஏதாவது?
அது சூப்பர் ஹிட்டு. ஆ இயக்குநர் இருக்கும்போது பேசுவார்.
ம் ம்
ஒரே ஷெட்யூல் பிளான் பண்ணார்.
ம்
குற்றாலம் பண்ணால் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த படத்தை நடிக்கலை.
ம்
நண்பர்கள்லாம் ஒர்க் பண்ணாங்க. மேனேஜர் வந்து வேறு டீம் ஒர்க் பண்ணாங்க.
ம்
அதாவது அவர் வந்து இந்த உடல்நிலையை பற்றி எல்லா பற்றியும் சொல்லியிருந்தோம்னா அவர் காப்பாற்றிருக்கலாம், எல்லாம் சரி பண்ணிக்கலாம்.
ம்
அவர் எதையுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். அப்படியே மனசுக்குள்ளே வச்சு பிடிக்குவார். அது தாக்கு ரொம்ப இதானவுடனே முடிவு எடுத்தார். முடிவு எடுத்துட்டு போயிட்டார்.
எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக நான் ஏதாவது பண்ண வேணாமா? உங்களுக்காக கவிதை எழுதியிருக்கேன். நீ அனல் வெயிலில் நடந்தாலும் கொட்டும் மழையில் நடந்தாலும் உனக்கென ஒரு அன்பு குடை உன் நிழல் போல தொடர்ந்து கொண்டே வரும். சினிமா உன்னை தேடி கண்டறிந்து உனக்கான வேலை கொடுத்து வாழ்க்கையை கொடுத்தது. நீ மக்கள் மனதில் வாழும் நட்சத்திரமே. கதாபாத்திரங்கள் தலைமுறை தாண்டியும் நிற்கும். இந்த ஒரு ஜென்ரேஷனோட தான் இந்த படங்கள்லாம் இருக்கும்னு கேட்டிங்கன்னா நூறு வருஷம் கடந்தும் உங்களுடைய ரோலு, நீங்கள் பண்ண படங்கள், இது எல்லாமே நிற்கும். உன் வருகை, உன் உழைப்பு, உன் கடமை, உன் வெற்றி, உன் தன்னம்பிக்கை தொடரட்டும். நட்சத்திரம் ஜொலித்து கொண்டே இருக்கும். அன்புடன் Tamilanda Ramesh.
ரொம்ப நன்றி அம்மா. மாப்பிள்ளை தமிழன்டா வந்திருக்காக மற்றும் தமிழ் ரசிகர்கள் வந்திருக்காக.
Tamilanda Ramesh,
வாம்மா மின்னலு.
thank you thank you thank you so much.
வணக்கம், நன்றிகள் பல. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க.
என்ன இந்த உரையாடல் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஓகேவா?
ஓகே.
ம்.